இது வரைக்கும் சாக்லேட் பாயாக பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு இந்த இந்த நியூ ரூட்?
நான் எப்போங்க சாக்லேட் பாயா பண்ணேன், எப்போங்க ஆக்ஷன் மாற? ரெண்டாவது படமே ஆக்ஷன் பண்ணிட்டேங்க. இல்லை, பட் ஆக்ஷன் வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது. நான்லாம் எந்த மாதிரி கிட்டனா இந்த டபிள்யூடபிள்யூஎஃப் பார்த்து வளர்ந்த பையன். ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆக்ஷன் படம் பார்க்குறது, இல்லை ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ஆக்ஷன் ஃபிலிம் செலக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்ணுறோன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எனர்ஜி தனியாக, ஐ மீன் அப்படியே வந்துடும். ஸோ அந்த விதத்தில் I think I'm enjoying the phase that I mean.
ஒரே நிமிஷம் sir. Atharvaa sir, Vishal sir வந்து பிறந்த நாள் அன்றைக்கி சொன்னார், நான் இவ்வளோ நாள் வந்து பேச்சுலராக இருந்துட்டேன், இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு போகணும், ஃபேமிலிலாம் வந்து இதாக இருக்குது. அதேமாதிரி தம்பி இது அதர்வா வந்து பேச்சுலராக இருக்கார், அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணணும் அப்படின்னு அன்றைக்கி பேட்டியே சொன்னார். அதை பற்றி எப்போ என்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க, என்ன கருத்து?
Vishal sir எப்போ கல்யாணம் பண்ணுறாரோ, அவர் எப்போ தாலி கட்டுறாரோ, அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன். Thank you, thank you, ரொம்ப thanks sir எல்லாரும் வந்ததுக்கு.
இது வரைக்கும் சாக்லேட் பாயாக பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு இந்த இந்த நியூ ரூட்?
நான் எப்போங்க சாக்லேட் பாயா பண்ணேன், எப்போங்க ஆக்ஷன் மாற? ரெண்டாவது படமே ஆக்ஷன் பண்ணிட்டேங்க. இல்லை, பட் ஆக்ஷன் வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது. நான்லாம் எந்த மாதிரி கிட்டனா இந்த டபிள்யூடபிள்யூஎஃப் பார்த்து வளர்ந்த பையன். ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆக்ஷன் படம் பார்க்குறது, இல்லை ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ஆக்ஷன் ஃபிலிம் செலக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்ணுறோன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எனர்ஜி தனியாக, ஐ மீன் அப்படியே வந்துடும். ஸோ அந்த விதத்தில் I think I'm enjoying the phase that I mean.
ஒரே நிமிஷம் sir. Atharvaa sir, Vishal sir வந்து பிறந்த நாள் அன்றைக்கி சொன்னார், நான் இவ்வளோ நாள் வந்து பேச்சுலராக இருந்துட்டேன், இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு போகணும், ஃபேமிலிலாம் வந்து இதாக இருக்குது. அதேமாதிரி தம்பி இது அதர்வா வந்து பேச்சுலராக இருக்கார், அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணணும் அப்படின்னு அன்றைக்கி பேட்டியே சொன்னார். அதை பற்றி எப்போ என்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க, என்ன கருத்து?
Vishal sir எப்போ கல்யாணம் பண்ணுறாரோ, அவர் எப்போ தாலி கட்டுறாரோ, அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன். Thank you, thank you, ரொம்ப thanks sir எல்லாரும் வந்ததுக்கு.